ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. So பஞ்சகாவியம் வந்துட்டு நேற்று செடிகளுக்கெல்லாம் வந்து ஊற்றிட்டு இருந்தோம் இல்லையா? ஸோ உங்ககிட்ட பஞ்சகாவியம் இல்லை அப்படின்னா கூட பிரச்சனை இல்லை. ஸோ அதுக்கு ஈக்குவலான ஒரு சூப்பர் எஃபெக்டிவான உரத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த உரம் வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்கும், ஒரு 3-4 இயர்ஸ் முன்னாடி இருக்கும்னு வைங்களேன். ஸோ நான் அடிக்கடி வீடியோஸ்லையுமே வந்துட்டு இது வந்து நான் கொடுக்கறத காமிச்சிருப்பேன். ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா சாணம். இது வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருப்போம் வீட்டுக்கு, வீட்டு யூஸ்க்கு. ஸோ அது வந்துட்டு பழசாயிடுச்சு, ரொம்ப புழுவெல்லாம் வச்சிருச்சு அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் இருக்கும் இல்லையா? இந்த இதை வந்துட்டு நமக்கு டைல்யூட் பண்ணி நம்ம எப்பவும் போல் செடிகளுக்கு நம்ம எப்படி கொடுப்போமோ அதே மாதிரி கொடுத்துக்கலாம். இதனால் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. ஏன் அப்படின்னா நம்ம தண்ணி ஊற்றும் போதே பார்த்திங்கன்னா அந்த புழுக்கள் எல்லாமே இறந்துரும். அப்புறம் நீங்கள் எப்பவும் போல் டைல்யூட் பண்ணி நல்லா ஊற வச்சு கொடுக்கும்போது நல்லாவே ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்குங்க. ஸோ உங்கள்கிட்ட பஞ்சகாவியம் இல்லை, பஞ்சகாவியத்துக்கு வந்துட்டு நீங்கள் தேடி தான் அலையணும் இல்லை வாங்கணும் அப்படின்னு இருக்கிற பட்சத்தில் ஸோ அந்த டைமில் இந்த உரத்தை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நார்மலாக இது வந்துட்டு நல்லா ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் ரோஸ் செடியெலாம் வச்சுருக்கீங்கன்னு வைங்களேன், சூப்பர் எஃபெக்டிவான உரம் இது. ரொம்பவே இதாக இருக்கும், நல்லாயிருக்கும். உங்களுக்கு யூஸ் பண்ணும்போதே நமக்கு தெரியும். உங்களுக்கு வந்துட்டு இன்றைக்கி நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஒரு 2 டேஸில் வந்து உங்களுக்கு ரிசல்ட் தெரிஞ்சிடும். ஸோ கொஞ்சம் வந்துட்டு ஹெல்த்தியாக இருக்குது, செடிகள் வந்து எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படிங்கிறதே தெரிஞ்சிடும். முடிஞ்ச அளவுக்கு நல்லா டைல்யூட் பண்ணி கொடுங்க. ஏன் அப்படின்னா அது கொஞ்சம் ஹீட் இருக்கும் இல்லையா? ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சு அப்படின்னா செடி வந்து ஃபுல்லாமே வெம்பி போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அது கூட பார்த்துட்டிங்கன்னா நேற்று நம்ம அந்த காய்கறி கழிவுகள் எல்லாம் ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த உரத்தையும் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து இன்றைக்கி கொடுக்க போகிறோம். ஸோ இது வந்துட்டு ரொம்ப நல்ல ரிசல்ட் தரக்கூடிய உரம். உங்ககிட்ட நிறைய இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு உரம் இன்றைக்கி வந்து காய்கறி கழிவுகள் கொடுக்குறீங்க அப்படின்னா நாளைக்கு வந்துட்டு அந்த எருவோட அந்த தண்ணீர் வந்து நீங்கள் ஊற்றலாம். இல்லை உங்கள்கிட்ட கம்மியாக தான் இருக்குது அப்படின்னா ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கூட ஊற்றலாம். அது வந்து அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்கும், ரொம்ப நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது கொடுக்கும். அந்த வெங்காயத்தோலில் ஊற வச்ச தண்ணிக்கிட்ட நம்ம பக்கத்தில் போனாலே நமக்கு தெரியும் அதோட எசன்ஸ் ஃபுல்லாக எப்படி அந்த தண்ணியில் இறங்கியிருக்கு அப்படின்னு. அதை வந்துட்டு நம்ம செடிகளுக்கு மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது இது வந்து ஒரு சூப்பரான ஒரு பூச்சி வெரைட்டியாகவும் இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், அந்த ஊற வச்சுருந்த அந்த வெங்காயத்தோல் அதெல்லாமே நம்ம எடுத்துட்டோம். எடுத்து வந்துட்டு நம்ம கம்போஸ்ட் பின்னில் போட்டுடலாம். பேலன்ஸ் இருக்கக்கூடிய தண்ணி வந்து உங்களுக்கு கீழே பார்த்தாலே தெரியும். ஸோ எந்த அளவுக்கு நல்லா அதோட எசன்ஸ் கலர்ஸ் எல்லாம் இறங்கியிருக்கு அப்படின்னு. ஸோ இதையும் வந்துட்டு நீங்கள் தனியாக கொடுக்குறீங்க அப்படின்னா டைல்யூட் பண்ணி யூஸ் பண்ணலாம். இப்போ வந்துட்டு அந்த தண்ணி கூட தான் இதையும் நான் மிக்ஸ் பண்ணி செடிகளுக்கு ஊற்ற போகிறேன்.
இந்த உரம் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் மெயினாக வந்துட்டு பூச்செடிகள்லாம் வந்து காய்கள் வைக்கணும், பூச்செடிகள் பூக்கணும், நல்லா காய்கறிகள் எல்லாமே வந்துட்டு நல்லா நமக்கு ஈல்டு தரணும் அப்படின்னு பட்சத்தில் இந்த உரம் வந்துட்டு கொடுக்கலாம். ஸோ வந்து உங்களுக்கு நார்மலாகவே இந்த மர வகைகள்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாம் வந்துட்டு பூ வச்சிருச்சு அப்படின்னா நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன் அப்படின்னா நம்ம தண்ணி ஊற்றும் போது இது என்ன ஆகும் அப்படின்னா இந்த பூக்கள்லாம் வந்துட்டு விழுந்துரும். இந்த மாதிரி அது மாதிரி சத்து குறைபாடால் விழுகிறது ஒன்று இருக்குது, நம்ம நிறைய தண்ணீர் ஊற்றுறனால அதனால் விழுகிறதும் வந்துட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கிற மரம் செடி கொடிகளுக்கெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா இந்த உரம் வந்துட்டு நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ இதோட பாலினேஷன் நடக்கலை அப்படின்னா கூட வந்து பூக்கள் வந்து காயாக மாறாது. ஸோ இப்போ வந்துட்டு மறுநடவு பண்ணியிருக்க செடிகளுக்கும் சரி, இல்லை வந்து கிழங்கு வகைகள்லாம் வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அது வந்து கொஞ்சம் ஸ்பீடாக வளரக்கும் வந்துட்டு இந்த உரம் வந்துட்டு ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ அதே மாதிரி அந்த பூச்சி விரட்டி, உங்களுக்கு வந்துட்டு அந்த இலை மேலே வர பூச்சியாக இருக்கட்டும், இல்லைன்னா வேரழுகல் நோய், வேருக்கு கீழே வரக்கூடிய பூச்சி, இது எல்லாத்துக்குமே இந்த வெங்காய கரைசல் வந்துட்டு ரொம்பவே எஃபெக்டிவ்ங்க. அதோட ஸ்மெல்லுக்கே பார்த்துட்டிங்கன்னா இந்த பூச்சிகள் எல்லாம் வந்து பக்கத்தில் வராது. இந்த மாதிரி இலை சுருட்டியல் நோய் இருக்குது அப்படின்னா கூட இந்த உரம் வந்துட்டு எஃபெக்டிவாக இருக்கும். ஒன்று சத்து குறைபாடாக இருக்கலாம், இல்லை அப்படின்னா நமக்கு வந்து கண்ணுக்கு தெரியாத பூச்சிகள்னால இந்த பிரச்சனை இருக்கலாம். இந்த மாதிரி இலை சுருட்டல் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்து குறைபாடு தான் மெயினாக இருக்கும். நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து சத்து குறைபாடாக இருக்குது அப்படிங்கும்போது என்ன உரம் கொடுக்கலாம் அப்படிங்கிறத யோசிப்போம். ஸோ நமக்கு அந்த இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த மாட்டு சாணம் அதில் வந்துட்டு நமக்கு வந்து என்பிகே வந்து ரொம்ப நிறையா இருக்குது. இன்கேஸ் வந்து பொட்டாசியம், நைட்ரஜன் இதில் ஏதாவது உங்களுக்கு டெஃபிஷியன்சி இருக்குது அப்படின்னா இதுவே வந்துட்டு சரி பண்ணிடும். இல்லை அப்படின்னா கூட நமக்கு காய்கறி வேஸ்ட்டையும் சேர்த்து நம்ம யூஸ் பண்ணும்போது ஸோ இதில் வேறு ஏதாவது உங்களுக்கு வந்து சத்து குறைபாடு இருக்குது அப்படின்னா கூட இந்த கிச்சன் வேஸ்ட்லேருந்து வரக்கூடிய அந்த எசன்ஸ் வந்துட்டு நல்லாவே வந்து ரிசல்ட் அப்படிங்கிறது கொடுக்கும். ஸோ இந்த உரம் பார்த்துட்டிங்கன்னா 2 in 1 benefit தாங்க. ஒன்று வந்து உங்களுக்கு அந்த பூச்சி விரட்டியாக இருக்கும், இன்னொன்று வந்துட்டு அந்த செடிக்கு வந்துட்டு ஒரு நல்ல பூஸ்ட்டாக வந்து நமக்கு கொடுக்கும். ஸோ செடி வளர்றதுக்கு தேவையான சத்துக்கள் வந்து NPKவாக இருக்கட்டும், இந்த மாதிரியான உரங்கள் எல்லா உரங்களுமே கலந்தது தான் ஒரு பவர் பேக்டு உரம் அப்படின்னு நம்ம இதை சொல்லலாம். இந்த சீசனில் நம்ம விதை போட்டு வளர்கிற செடிகளை விட அதுவே வளர்கிற செடிகள் தான் வந்து ரொம்ப அதிகம். ஏன் அப்படின்னா கிளைமேட் நமக்கு வந்து ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும் இந்த இனி வரக்கூடிய 6 மாதத்தில்.
ஸோ எப்போவோ விழுந்த விதைகளாக இருக்கட்டும், இல்லைன்னா நம்ம போன சீசன் போட்டிருப்போம், அந்த விதை வந்து வந்திருக்கவே வந்திருக்காது. ஸோ அந்த மாதிரி விதைகள் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா இப்போது சூப்பராக வளர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ நிறைய விதைகள் வந்துட்டு நம்ம போடாத விதைகள் தான் வந்து ஃபுல்லாமே முளைச்சி வந்திருக்கு. இந்த தக்காளி செடியெல்லாம் வந்து நம்ம போடவே இல்லை, அதுவே வந்துட்டு வளர்ந்து இப்போ ஓரளவுக்கு மாற்றி நடுற அளவுக்கு அதுவே ஹைட்டில் வளர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த மாதிரியான செடிகள் வந்து உங்களோட தோட்டத்துலேயும் வந்து இருக்கும். ஸோ அந்த செடிகள்லாம் வந்து அப்படியே விட்டுருங்க, பிடுங்கி போட்டுறாதீங்க. ஏன் அப்படின்னா நம்ம விதை போட்டு வளர்கிற செடிகளை விடவும் இந்த மாதிரி தானாக வளர்கிற செடிகள் வந்துட்டு அதுக்கான கெப்பாசிட்டி அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம இப்போ வர தானாக விழுந்து வளர்கிற செடிகள் இருக்கு இல்லையா, அதுவாக வந்துட்டு நல்லா நல்ல க்ரோத் இருக்கும். நல்லா வந்துட்டு காய்கள் பூக்கள் இதெல்லாமே சூப்பராக வைக்கும். இந்த மாதிரியான செடிகள் வந்து இருக்குது அப்படின்னா அதை விட்டுட்டு அதை இல்லாமல் என்ன போடணும் அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் போடுங்க. ஸோ இந்த மாதிரி ரொம்ப தானாக வளர்கிற செடிகளுக்கு வந்துட்டு ரொம்ப ஈஸி டு க்ரோ அப்படின்ற மாதிரி இருக்கும். மெயின்டெனன்ஸுமே தேவை இருக்காது, அது பாட்டுக்கு வளர்ந்துட்டே இருக்கும். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.